வணக்கம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் இந்த நாள் இனி நாளாக அமையட்டும். இன்னிலேருந்து நவராத்திரி ஆரம்பிக்குது. உங்கள் வீட்டில் நீங்கள் கலசம் வச்சுட்டீங்கன்னா ஓகே. சப்போஸ் வைக்கல அப்படின்னா உங்களுக்கு கலசத்தில் பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கலசத்தில் வந்து ரெண்டு விதமாக கலசம் வைக்கலாம். ஒன்று வந்து தண்ணி வச்சு கலசம் வைப்பாங்க, இன்னொன்று வந்து அரிசி வச்சு வைப்பாங்க. தண்ணி வச்சு வைக்கிறதுனா நம்ம லாஸ்ட் 3 நாள் அந்த டைமில் கலசம் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம தண்ணி வச்சு வைக்கலாம். இப்போ நான் வந்து அரிசி வச்சு தான் நான் கலசம் வச்சுருக்கேன். வரலட்சுமி நோன்பு அப்போ வந்து நம்ம அரிசி வச்சு கலசம் வைப்போம்ல, அதே டைப்பில் தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து நான் ஒரு டிப்ஸ் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து மாவு கோலம் போடுவோம். என்ன பண்ணுவோம்னா, பச்சரிசி கொஞ்சோண்டு பச்சரிசி எடுத்து தண்ணியில் ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு அதை மிக்சியில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு மைய மாதிரி நல்லா மாவு மாதிரி அரைச்சி அதில் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குச்சி மரத்துலேருந்து ஒரு குச்சியில் ஒரு வெள்ளை துணி லேசாக சுற்றி அதை நனைச்சி நனைச்சி கோலம் போடுவாங்க. இல்லை அப்படின்னா விரலால் கோலம் போடுவாங்க. இப்போது டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது, உங்களுக்கு அந்த மாதிரி பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவு, அந்த பச்சரிசி மாவை ஒரு 2 ஸ்பூன் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் கை வச்சு கோலம் போடலாம். இல்லை அப்படின்னா வந்து வீட்டில் வந்து இயர் பட்ஸ் இருக்கும்ல, காது குடையிற பட்ஸ் இருக்கும்ல, சுத்தமான பட்ஸ், யூஸ் பண்ணாத பட்ஸு, அதை வச்சு நீங்கள் கோலம் போடலாம். நான் வந்து ஒரு மணப்பலகையில் நான் அந்த மாதிரி கோலம் போட்டிருக்கேன், உங்களுக்காக வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் வந்து நான் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். கலசத்துக்கு என்னென்ன தேவையானது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு வந்து வீட்டில் இருக்கிற கலச சொம்பு, பித்தளையில் இருக்கலாம், இல்லை செம்பில் செஞ்ச கலச சொம்பாக இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தேங்காய், மாயிலை வந்து நான் 9 மாயிலை எடுத்திருக்கேன். உங்ககிட்ட மாயிலை இல்லை அப்படின்னா வேப்பிலை, அரசலை, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழம், ஜாதிக்காய், ஒரு ரூபா காயினு, அதுக்கப்புறம் அம்பாளுக்கு பிடிச்ச வளையல் அந்த இது, அப்புறம் ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு, 2 ஏலக்காய் ஒரு கிராம்பு எடுத்திருக்கேன். நான் ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் செம்பை சுற்றி வந்து மஞ்சள், சந்தனம் எதுனாலும் உங்ககிட்ட இருக்கோ அதை வச்சு நீங்கள் இது பண்ணிட்டு அதுக்கு மேலே வந்து குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஜாமான் எல்லாத்தையும் வந்து கலசத்துக்குள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே மாயில வச்சு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தேங்காய் அது மேலே வச்சிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மணப்பலகைகளை வந்து நீங்கள் அப்படியே வைக்காதீங்க. உங்கள் வீட்டில் வாழை இலை இருந்ததுன்னா வாழை இலையில வைக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து நான் மண்ணால் செஞ்ச தட்டு இருக்கும்ல, அந்த தட்டில் வந்து, ஏன்னா அந்த தட்டுக்கு வந்து எந்த சாஸ்திரம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, அந்த தட்டில் நான் வந்து கலசத்தை வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து, ஏன்னா நீங்கள் இந்த கலசம் வச்சிங்கன்னா இந்த நவராத்திரி முடிகிற வரைக்கும் அந்த கலசத்தை அசைக்கக்கூடாது. அந்த இடத்துல வச்ச இடத்துலயே அப்படியே இருக்கணும். நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து முப்பெரும் தேவியர், அலைமகள், கலைமகள், மலைமகள், அதாவது லக்ஷ்மி தாயார், சரஸ்வதி தாயார், அப்புறம் வந்து துர்கை அம்மன், இவங்க 3 பேர்த்தையும் நீங்கள் நமஸ்காரம் பண்ணி நீங்கள் சாமி கிட்ட வந்து இதில் வந்து இருந்து எங்களுக்கு வந்து அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இல்லை நீங்கள் வேண்டிட்டு நீங்கள் வந்து நீங்கள் சாமி ரூமில் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் கொலு வைக்கிற இடத்துல வைக்கணும் அப்படின்னாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பின்னாடி வந்து கலசத்துக்கு பின்னாடி வந்து கண்ணாடி வைக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் கண்ணாடி வேணாம் அப்படின்னா விட்டுருங்க. எனக்கு வந்து கண்ணாடி வைக்கணுங்கிறதுக்காக நான் பின்னாடி கண்ணாடி வச்சுருக்கேன். நம்ம கலசம் இப்போது ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் நல்ல நேரம் பார்த்து கலசம் வச்சுட்டு நீங்கள் டெய்லியும் வந்து காலையிலையும் சாயங்காலமும் வந்து நிவேதினம் வந்து வைக்கலாம். இப்போ நான் வந்து காலையில் வந்து பால் அந்த மாதிரி நான் வைப்பேன். சாயங்காலம் வந்து அம்பாளுக்கு பிடிச்ச ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பருப்பு வகைகள் அந்த மாதிரி வச்சு இது பண்ணுவேன். உங்களுக்கு வந்து நீங்கள் எது உங்களால் முடியும் அப்படின்னா, அம்பாள் வந்து எனக்கு இதுதான் கொடுக்கணும்னு அம்பாள் கேட்கவே இல்லை. உங்களால் முடிஞ்சது மனசளவில் சுத்தமாக இருந்து நீங்கள் அம்பாளுக்கு என்ன கொடுத்தாலும் அம்பாள் வந்து ஏற்றுப்பாங்க. உங்கள் வீட்லேயும் வந்து தாயாரோட முழு அனுகிரகமும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நான் சாமி கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கலசத்தை வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க. 9 நாள் வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு 10வது நாள், அதாவது விஜயதசமி அன்னைக்கு வந்து நீங்கள் கலசத்தை வந்து கலைச்சிடலாம். கலசத்தை கலைக்கும் போது உள்ளுக்குள்ளே இருக்கிற அரிசியை வந்து நீங்கள் வெளியில தூக்கி போட்டுறாதீங்க. நீங்கள் வீட்டில் வந்து வெண்பொங்கல் இல்லை சக்கரை பொங்கல் அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். உள்ளுக்குள்ளே இருக்கிற ஜாதிக்காயை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இந்த அசைவம் சமைக்கும் போது யூஸ் பண்ணாதீங்க. சைவம் சமைக்கும் போது மட்டும் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஸ்வீட் அந்த மாதிரி பண்ணும்போது அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் அந்த கிராம்பு எல்லாத்தையுமே வந்து எதையுமே உள்ளுக்குள்ளே இருக்கிறத தூக்கி போட்டுறாதீங்க. எலுமிச்சம் பழத்தை நீங்கள் வந்து சாமி ரூமில் வச்சுட்டு அது நல்லபடியாக இதானதுக்கப்புறம் நீங்கள் கிணத்துல போட்டுருங்க. இல்லை அப்படின்னா யாருமே படாத கால் வைக்காத இடத்துல ஒரு மரத்தடியில் நீங்கள் அதை போட்டுருங்க. உங்களுக்கு இது ஃபுல்லாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் சுற்றத்தார்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.